ஆண்டவருடைய கரம் இன்றைக்கு அநேகரை பலப்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டவருடைய கரம் அநேகருடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் வந்தபோதெல்லாம் தேவ சமூகத்தை நோக்கி கூப்பிட்டீங்களே, அப்பொழுது உங்களுக்கு ஆறுதலையும் தேறுதலையும் கொடுத்து உங்களை பலப்படுத்தி அனுதினமும் இந்நாள் வரைக்கும் வழிநடத்தி வந்ததே அவருடைய கரம். அவருடைய கரம் உங்களோடு கூட இருப்பதினால் இன்றைக்கு நீங்கள் ஜீவனோடு உயிரோடு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை நான் பலப்படுத்தவும் உங்களை நான் மேன்மைப்படுத்தவும் என்னால் முடியும் என்று நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய நாட்களில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்று வசனம் சொல்லுகிறது. நம்மை பலப்படுத்துகிற, நம்மளை தைரியப்படுத்துகிற, நம்மளை தாங்குகிற, நம்மளை தப்புவிக்கிற அந்த தெய்வீக கரம் நம்மோடு கூட இருக்கிறதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்தான் நம்மை வழிநடத்துகிறார், அவர்தான் நம்மை போஷிக்கிறார், அவர்தான் நமக்கு அனுதினம் தேவையான வார்த்தைகளை தந்து கொண்டு நம்மை தைரியப்படுத்தி நம்மை வழிநடத்தி கொண்டு போகிறார் என்பதை ஒருபோதும் தேவ பிள்ளைகள் மறந்துவிடக்கூடாது. எத்தனை மேன்மைகள் உங்களுக்கு இருந்தாலும் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டணுமே தவிர நாம் வேறு யாரையும் குறித்து மேன்மை பாராட்டக்கூடாது.